உருவில் காட்டியவாறு ஆரை 8 சென்டிமீட்டர் உடைய ஒப்பமான நிலையான உருளை ஒன்றின் உள்ளே ஒவ்வொன்றும் நிறை டபிள்யூவும் ஆரை 5 சென்டிமீட்டரும் உடைய ஒப்பமான இரு கோளங்கள் போடப்பட்டு ஓய்வில் உள்ளன. உருளையின் நிலைக்குத்து மேற்பரப்புக்கும் கோளங்களுக்கும் இடையிலான மருதாக்கங்கள். ரெண்டு sphere, two spheres, each with weight W and radius 5 centimeter, placed inside the stationary cylinder. So with a radius of 8 centimeter, as shown in the figure. The reaction between vertical walls of the cylinder and the spheres. Right. Cylinder and the radius வந்து 8 centimeter. ரெண்டு ஸ்பியர் இப்படி இருக்கு, ஒரு ஸ்பியர் இப்படி, இன்னொன்னு இப்படி. இப்ப இந்த வோலுக்கும் ஸ்பியருக்கும் உள்ள இந்த ரியாக்ஷன் என்னன்னு கேள்வி. ஸோ இது R1 இப்ப சிஸ்டமா பாருங்க, சிஸ்டமா பார்த்தா இது இதுக்கு கொடுக்குற ஃபோர்ஸ், இது அதுக்கு கொடுக்குற ஃபோர்ஸ் ஒன்று ஒன்று கேன்சல் ஆயிரும். அப்ப இதுல இருக்கிற ஃபோர்ஸ் ஒன்று இருக்க போதெல்லாம் இந்த ரியாக்ஷனும் இந்த ரியாக்ஷனும் என்னவா இருக்கணும்? ஈக்குவலா இருக்கணும். ஏன் ஹொரிசோண்டலா வேற ஃபோர்ஸஸ் இல்லை. இப்ப இது R1 இது R1. இதன்படி உங்களுக்கு ஆன்சர்ல உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் 3 ஆன்சர் தான் வரலாம், அடுத்த ரெண்டும் வரவே வரையலாம். ஓகே தானே? ஸோ முதலாவது ஐடியா அது. ஏன் ஹொரிசோண்டல் ஃபோர்ஸஸ் ஈக்குவல், ரெண்டு ரெண்டு ஹொரிசோண்டல் ஃபோர்ஸ் தான் இருக்கு. இந்த இடை விசை இதுவும் அதுவும் மட்டும் தான் இருக்குது, வேற விசை இல்லை. ஏன் இதுக்குள்ள இருக்கிற விசையெல்லாம் ஒன்றே ஒன்று சமப்படுத்திடும். இங்க இருக்கிற விசை நிலைக்குத்து விசை இதுல. இப்ப யாராவது ஒரு ஆள் இந்த சமநிலையே கருதுவோம், ரெண்டு இதை கருதுங்க இல்லை அதை கருதுங்க. ஸோ சமநிலையை கருதுனா இங்க இதுல உள்ள விசை வந்து W. இதுக்கு ஒரு செவன் மருதாக்கம், இது ரெண்டு கடையில மருதாக்கம் இருக்கும், அது இதுக்குனால இருக்கும். இவருடையது இங்க இருக்கு R1, sorry இந்த R1 வந்து இங்க இருக்கு, இது R2 வைப்போமே. இப்ப அந்த மேல இருக்கிற கோளத்தின் சமநிலையை கருதினா, ஸோ இந்த கோளத்தின் சமநிலையை கருதினா இது தேவையில்லை வட்டம். ஸோ விசையில பாருங்க, W கீழ் நோக்கி இருக்குது. ஸோ R2 ஒன்று இருக்குது, R2 R1 கிடையாது இருக்கு. இந்த R1 தான் நீங்க காணும். இப்ப இந்த இவற்ற சமநிலைக்கு, அவற்ற சமநிலை ஓகே, இவற்ற சமநிலைக்கு பாருங்க. ஸோ இது இந்த சென்டர்ல, இது சென்டருக்குள்ளால போகும் R1. இது இந்த நிறையும் இது இந்த 7 மருதாகவும் இங்கே இருக்கும். அது இப்ப இந்த ரெண்டு விசை இதை ரெண்டாக்கலாம், R3க்கும் W-க்கும் ஒரு விசை ஆக்கினா அது சென்டருக்குள்ளால போகுது, இது சென்டருக்குள்ள. அப்ப இது எங்க போகணும்? இது இந்த சென்டருக்குள்ளால போகணும்.
அப்ப இந்த ரெண்டு சென்டரை இணைக்கிற கோட்டின் வழியே தான் என்ன இருக்கணும். ஸோ இந்த மருதாக்கம் இருக்கணும். எது? R2. அவர் அங்கே இருக்கு, இவர் இங்க இருக்கு. ஓகே, ஸோ இந்த கோட்டின் வழியே இருக்கணும் மருதாக்கம். அது விளங்குதில்லை எல்லாருக்கும்? நீங்க சமநிலையே கருதினீங்கன்னா ஸோ இதுல இருக்கிற விசை இந்த R1உம் இந்த R3யும் Wயும் ஒரே கோட்டில இருக்கும். இது ரெண்டு விளைவு எங்க வரணும்? ஸோ இந்த கோட்டின் வழியே மேல் நோக்கி இருக்கும். இது பெருசா இருக்கணும். R1 இங்க இருக்குது. இப்ப இந்த R2 இதுக்குள்ளால போகணும். இப்ப இந்த இணைக்கிற கோட்டின் வழியே தான் இருக்க போறார். உதாரண என்ன லாபம் பண்ணு கேட்டீங்கன்னா இந்த கோணத்தை கண்டுபிடிக்கலாம், எவ்வளவு கோணம் எப்படி இந்த இது கிடை இது நிலைக்குத்தல்ல. ஸோ இது கிடை இது நிலைக்குத்தண்டா. இப்ப இங்க பாருங்க, இது 8 சென்டிமீட்டர். 8 சென்டிமீட்டர்ல இதுல ஒரு 5 சென்டிமீட்டர் போயிரும், இதுல ஒரு 5 சென்டிமீட்டர் போனா 10 போயிரும். நோ, இது 16 என்ன? 8 சென்டிமீட்டர் 6, அப்ப விட்டம் வந்து 16. இதுல ஒரு 5 சென்டிமீட்டர், இதுல ஒரு 5 சென்டிமீட்டர் போனா மிச்சம் போனவு 5 5 போனா 10 போயிரும். இப்ப இது 6 சென்டிமீட்டர், இது 5, இது 5 10 சென்டிமீட்டர், இது 10, இது 6, இது 8 இல்லையா? பைதரஸ் படி. அப்ப நீங்க இப்ப இந்த டீட்டா டேன் டீட்டா எழுதினா என்ன வரும்? ஸோ இந்த டேன் டீட்டா 8ங்களா? ஓகேயா? அப்ப டேன் டீட்டா 8ங்களா 2, இது 4ங்கள் 3. இப்ப இங்க வாங்க. ஸோ இது ரெண்டுண்டையும் விளைவுல என்னவா இருக்கணும்? ஸோ இந்த R2க்கு சமனா இருக்கணும் இல்ல? டபிள்யூ R1 விளைவுள் இந்த R2க்கு சமனா இருந்தா தானே சமநிலையில இருக்கும். இந்த R2 இருக்கிற கோணம் தான் டீட்டா. அப்ப இந்த குத்த கோணம் டீட்டா. எனக்கு இப்ப இந்த R1 தான் காணணும். டேன் டீட்டா எழுதுங்க. டேன் டீட்டா சமன் எதிர்பக்கம் டபிள்யூ R1. அந்த டேன் டீட்டா என்னதுக்கு சமன் வந்துட்டு 4/3. இப்ப இது R1 நாங்க கொண்டு வாங்க. R1 Saman 3 W by, so R1 3 W by 4 ரெண்டுலையுமே 3 W by 4. அப்ப என்ன answer? 3 W by 4 comma 3 W by 4. Okay, செல்லாமல்ல? So இதான் கன்செப்ட். ஸோ நீங்க இதுல சிம்பிளா யோசிக்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, கிடை விசைகள் சமனா இருக்கணும். ஏன் ரெண்டே ரெண்டு கிடை விசை தான் இருக்குது. அடுத்தது இந்த கோணத்தை எடுக்கிறது. அதை எடுத்துட்டு பண்ண இங்க இந்த கோணத்தை போட்டுட்டா டேன் டீட்டா வந்துச்சு. ரைட். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஐடியாக்கள் வரும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணாம ஐடியா வராது. நாங்கள் வரையில வரையில வரையிலன்னு பார்த்து கொண்டு வராது. என்ன வேணும்? முயற்சிக்கணும். சரி, ரைட். ஸோ பிழைக்குதுன்னு பாக்குறது இல்லை, பிழைக்க பிழைக்க பிழைக்கதான் எங்களுக்கு என்ன சரி எடுக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் கொண்டு வரும். செய்யறதெல்லாம் சரியா வந்தா செய்யறதுக்கு தூண்டாது. செய்ய செய்ய பிழை எடுத்தாதான் இந்த பிழைய சரியாக்குறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம், முயற்சிப்போம். அதனால ஸோ பிழை வருதுன்னு போட்டு செய்யாம இருக்கிறீல்ல, செய்யுங்கோ, ப்ராக்டிஸ் பண்ணுங்கோ, ஐடியாக்கள் வந்து சேரும். ஓகே.